இப்போ எட்டாம் தேதி வந்து எங்கள் தலைவர் வந்து இங்கே சென்னை வந்தார். கொடியேற்று விழாக்கும் வந்து அலுவலக திறப்பு விழாக்கும் வந்தார். நாங்கள் ஊரப்பாக்கத்தில் வந்து எங்கள் நிர்வாகியோட வீடு ஆல்ரெடி இருந்தது. அந்த இடத்துல வந்து வந்து ஏழை மாணவர்களுக்கு வந்து பல்வி உதவித்தொகை கொடுக்கறதுக்கும் வந்து பாடசாலை வந்து அதை நடத்துறதுக்கும் வந்து நம்ம அந்த ஆஃபீஸை ஓப்பன் பண்ணோம்.
கேமரா கேமரா பார்த்து பேசுங்க.
அந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே வந்திருந்தீங்க, அனைத்து ஊடகமும் வந்திருந்தது. எங்களுக்கே தெரியல, நாங்கள் தகவல் கொடுக்கல. தகவல் கொடுக்க கொடுக்காத இடத்துல அத்தனை ஊடகங்களும் வந்துடுது. வந்து அவங்க வந்து எங்கள் தலைவரோட வந்து செய்தி சேகரிக்கிறாங்க. அன்றைக்கி எங்கள் தலைவர் பேசுனது நான் உங்களுக்கு வந்து பென்ட்ரைவ் தரேன். இதில் வந்து அதோட உண்மையை அவர் வந்து பேசுனது வந்து என்னென்னா, அன்றைக்கி சிக்கிம் மாநிலத்தில் நம்ம பார்டரில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்ன சைனா பொருளை வந்து நம்ம எதிர்க்கணும், எரிக்கணும், இந்த மாதிரி நாங்கள் வந்து அதை பற்றி பேசியிருக்கோம். அதை பற்றி தான் நீங்கள் கேட்டீங்க, அவர் பதில் கொடுத்தாரு. இரண்டாவது வந்து வெஸ்ட் பெங்காலில் இந்துக்கள் மேலே வந்து கொலவெறி தாக்குதல் நடந்துகிட்ருக்கு. அது விஷயமா வந்து நாங்கள் பதில் கொடுத்தோம். ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் கேட்டீங்க, அதுக்கும் பதில் கொடுத்தோம். நாங்கள் பதில் கொடுத்துட்டு வந்தோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கி ஈவினிங் செய்திகள் பார்த்தா Polimer சேனல்லையும் நியூஸ் செவன்லேயும் வந்து எங்கள் த எங்கள் தலைவரை பற்றி, தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்தை பற்றி தவறான ஒரு சித்தரிப்பு ஏற்படுத்தி ஒரு ரவுடிகளை காட்டும் போது எங்களை காட்டி அது தவறான செய்திகளை வந்து ஊடகத்தில் பதிவு பண்ணியிருக்கீங்க.
என்ன செய்திகள் வெளியிட்டாங்க? அந்த இடம் என்ன ஆக்கிரமிப்பு இடமா?
ஆக்கிரமிப்பு இடம் கிடையாது. எங்களோட நிர்வாகி வந்து ஜெயபாலோட வீடு, அந்த சொந்த வீடுங்க, அந்த ஃப்ளாட்டு வந்துங்க, ஓகேங்களா, அடுக்குமாடி குடியிருப்பு, அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க.
பட்டா வீடு.
அவரோட வீட்டில் வந்து பேச்சுலர் விட்டுருந்தாங்க. ஆல்ரெடி அந்த லேடி வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏதோ பசங்களுக்கு ஏதோ பிரச்சனையாட்டு இருக்குது. அவங்கள வந்து நம்ம வெளியே எடுத்துட்டார் எங்கள் நிர்வாகி. வெளியே அமிச்ச பிறகு என்ன பண்ணுறதுன்னும் போது எங்களுக்கு ஒரு அலுவலகமாக Hindu மக்கள் கட்சிக்கு ஒரு கிளை அலுவலகம் ஓப்பனான்னு ஓப்பன் பண்ணுறதை எங்கள் தலைவரை கூப்பிட்டுருந்தது. இதுதான் வந்து நடந்த செய்திகள். ஆனால் வந்து Hindu Makkal Katchi வந்து தவறாக அங்கே இது பண்ணுறாங்க. அன்றைக்கி தான் Hindu Makkal Katchi நிர்வாகிகள் அங்கே வந்து இணையிறாங்க. இதை வந்து தவறுதாக வந்து இந்த ஊடகம் ரெண்டு ஊடகமும் தண்ணி பண்ணியிருக்கு. இதை வந்து அவங்களுக்கு மேலே வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் ஊடகங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. வளர்ந்து வர கட்சி Hindu Makkal Katchi. அர்ஜுன் சம்பத் வந்து நல்ல ஒரு வழியில் ஆன்மீகமும் தேசமும் சொல்லி இரு கண்கள்னு சொல்லிட்டு அவர் பாதை போயிட்டுருக்குது. அவரை வந்து தப்பான சித்தரிச்சுக்கு தயவு செஞ்சு மன்னிப்பு கேளுங்க.
டிஜிபி மீட் பண்ண இல்ல, பாலிமரும் நியூஸ் செவனும் உங்க
மீட் பண்ணால் News Seven தயவு செஞ்சு வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேளுங்க.
டிஜிபி மீட் பண்ணீங்களா?
ஆ மீட் பண்ணுங்க. டிஜிபி பண்ணால் நாங்கள் மனு கொடுத்துருக்குங்க. அவர் வந்து இதை பற்றி சட்ட ஆலோசகர் வச்சு நீங்களும் பாருங்கள், நாங்களும் பார்க்குறேங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு.